Hello friends, welcome back Varahi Palan channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். மாத ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் தமிழ் வருடமான விஸ்வாச வருடமானது நடந்துட்டுருக்கு. இந்த விஸ்வாச வருட தமிழ் வருடத்தில் முதலாவதாக வரக்கூடிய மாதம் தான் சித்திரை மாதம். ஸோ சித்திரை மாதங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதத்தில் சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேச ராசியில் பயணம் செய்வார். அதனால் இது மேச மாதம் என்று சொல்லலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்பவே முக்கியமான மாதமாக இருப்பதற்கு காரணமே சித்திரை மாதத்தில் நிறைய விசேஷமான நாட்கள் வரும். சித்திரையில் பல கோவில்களில் திருவிழாக்கள்லாம் நடைபெறும். பல கிரகங்களிடையே மாற்றங்கள் ஏற்படும். இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதியானது சித்திரை மாதத்தில் மாறும். அதில் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். கன்னி ராசியில் பிறந்தவங்க உங்களோட ராசிக்கு சித்திரை மாதம் என்ன தலையெழுத்து மாறுங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகளோட அடிப்படையில் உங்கள் ராசிக்கு கவனமாக இருக்கணுமா இல்லை சவால்கள் நிறைந்திருக்குமா இருக்காதா என்பதை எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா பலன்களையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலன் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கோ அதை இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்பவே சித்திரை மாதம் என்ன நடக்குங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதனால் உங்களோட ராசிக்கு நட்சத்திரத்துக்கு ஏற்ப என்ன நடக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. சூரிய பகவான் மேச ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய நாள் சித்திரை மாதம். இந்த ஆண்டு ஏப்ரல் பதினாலாம் தேதி அதிகாலை மூணு இருபத்தோரு மணிக்கு மீன ராசியிலிருந்து மேச ராசிக்கு சூரியன் பயிற்சி ஆகிட்டாரு. அங்கு உச்சமும் அடைந்துட்டாரு. இதனால் அடுத்த ஒரு மாத காலம் சில ராசிக்காரங்க உங்கள் வாழ்க்கையில் பல விதத்தில் சாதகமற்றதாகவும் சவால்களை சந்திக்கக்கூடியதாகவும் இருக்க போகுது. அது வந்து உங்களோட ராசிக்கு இருக்கா இல்லையா என்பதை தான் பார்க்க போகிறோம். நவக்கிரகங்கள்லேயே தலைவனாக இருக்கிறவர் சூரிய பகவான். இவர் ஏப்ரல் பதினாலாம் தேதியே வந்ததுனால கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த சில நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு சூரியன் உச்ச பலனை தர இருக்கிறாரு. இந்த நிலையில் இந்த சித்திரை மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற வேலையில் வெற்றி பெற கடின உழைப்பு தேவைப்படுமா, இல்லை எதிர்பார்த்த பலன் கிடைத்த தாமதம் ஏற்படுமா, உங்களோட ராசி சேர்ந்தவர்களுக்கு கவனமாக இருக்கணுமா போன்ற நிறைய முக்கியமான தாள்கள் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப தெரிஞ்சு பலன் பெறுங்க.
வாங்க உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கன்னிராசி உத்தர ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்னா, அசத்திய துணிச்சலோடு எடுத்த வேலையை முடித்துடு உங்களுக்கு சித்திரை மாதம் யோகமான மாதமாக இருக்க போது. சூரியன் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். தொழிலை விரிவு செய்ய திட்டமிடுவீங்க. ஷேர் மார்க்கெட் அப்புறம் ஸ்க்ளோப்லோஷனில் இன்ட்ரெஸ்ட் காட்டுவீங்க. அரசு வழியில் எதிர்பார்த்த நெருக்கடி தோன்றும். நிலுவையில் வைத்திருந்த பாக்கி தொகையை செலுத்தும் கட்டாயம் ஏற்படும். சிலர் மற்றவர்கள் கைவிட்ட தொழில் வியாபாரங்களில் எடுத்து அதில் லாபம் அடைவீங்க. மாதம் முழுவதும் சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் சஞ்சரிக்கிறாரு. ஏப்ரல் முப்பது வரை புதனும் அங்கு சஞ்சரிக்கிறாரு. இதனால் குடும்பத்தில் பிரச்சனை உண்டாகும். அந்நியர்களால் அவமானங்கள் சந்திக்க வேண்டியது வரும். கணவன் மனைவிக்குள் இடைவேளை ஏற்படலாம். எனவே நட்பு விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை. ஏப்ரல் முப்பது முதல் புதன் எட்டாவது இடத்துல சஞ்சரிக்கிறாரு. மறைந்த புதன் நிறைந்த செல்வத்தை தருவார் என்பதற்கேற்ப சங்கடங்கள் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். வாங்க நினைத்த இடத்தை வாங்குவீங்க. தாமதமான ஒப்பந்தம் கையெழுத்தாகும். தொழில் முன்னேற்றம் அடையும். அரசு பணியாளர்கள் வேலையில் கவனமாக இருப்பது நல்லது. மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். உயர்கல்வி கனவு நனவாகும். விவசாயிகளுக்கு முன்னேற்றம் ஏற்படும். ரியல் எஸ்டேட், பில்டர்ஸ், கெமிக்கல், உணவகம், மருத்துவம் போன்றவை லாபம் தரும். ஆறாம் இடம் சனி அனைத்து சங்கடங்கள்லேருந்து பாதுகாப்பார். எதிரியை நண்பராக்குவார். ஸோ உங்களோட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரியான பலன் இந்த மாதம் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. உங்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஏழு, அதிர்ஷ்ட நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாலு, பத்தொம்போது, இருபத்தி மூணு, இருபத்தெட்டு, மேலே ஒன்று, ஐந்து, பத்து, பதினாலு. அதே போல் பரிகாரம் என்னென்னா அர்த்தநாரீஸ்வரரை வழிபாடு செய்யணும். அவரை வழிபாடு செய்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நன்மையானது உண்டாகும். அப்புறமா அஸ்தம்ல பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு திட்டமிட்டு செயலாற்றுனீங்கன்னா உங்களுக்கு சித்திரை மாதம் முன்னேற்றமான மாதமாக இருக்கும். அப்புறம் மே பதினொன்று வரை குரு பகவானுடைய சஞ்சாரம் சாதகமாக இருப்பதோடு அவருடைய பார்வை ராசிக்கு மூணு ஐந்து இடங்களுக்கு கிடைப்பதால் எடுத்த வேலையாகவும் வெற்றியாகும். செல்வாக்கானது அதிகரிக்கும். பண வரவுல தடைகள் வந்து விலகும். பொருளாதாரமானது உயரும். திருமண வயதினருக்கு வரன் வரும். சகோதர சகோதரிகளோடு இணக்கமான நிலை உண்டாகும். பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை தீரும். மாணவர்களுக்கு தேர்வில் வெற்றி உண்டாகும். உயர்கல்வி கனவு நனவாகும். குழந்தை பேருக்காக ஏங்குவருக்கு நல்ல தகவல்கள் கிடைக்கும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றமானது ஏற்படும். பணியாளர்களுடைய நிலை உயரும். சிலருக்கு எதிர்ப்பாளினரால் நெருக்கடி ஏற்படும். அதன் காரணமாக கணவன் மனைவிக்குள் விரிசல் ஏற்படலாம். அதில் கவனமாக இருக்கணும். லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய செவ்வாய் புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சியை நிறைவேற்றுவார்.
முடங்கிய தொழில்களில் மீண்டும் முன்னேற்றம் கிடைக்கும். வருமானம் பல வழியில் வர ஆரம்பிக்கும். எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும். செல்வாக்கு உயரும். ஜென்ம ராசியில் சஞ்சரித்த கேது ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் பன்னெண்டாவது இடத்திற்கு செல்றாரு. குழப்பம் விலகி மனதில் தெளிவு ஏற்படும். பணியிடத்தில் இருந்த பிரச்சனை மறையும். வழக்கு விவகார சாதகமாகும். உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டமம் ஏப்ரல் இருபத்தி எட்டு, அதிர்ஷ்ட நாள் ஏப்ரல் பதினாலு, இருபது, இருபத்தி மூணு, மேலே ஒன்று, ஐந்து, பத்து, பதினாலு. உங்களுக்கு பரிகாரம் என்னன்னா பராசக்தி வழிபாடு. இதை இந்த மாதம் செய்தீங்கன்னா சங்கடம் உங்களுக்கு போகும். அப்புறம் கன்னிராசி சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் செயல்களில் வேகமாக இருந்தீங்கன்னா சித்திரை மாதம் யோகமான மாதமாக இருக்கும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உயர்வு தருவார். பணவரவை அதிகரிப்பார். எதிர்பார்ப்பை நிறைவேற்றுவார். வியாபாரம் தொழிலில் முன்னேற்றமானது கிடைக்கும். பிரச்சனைகள்ல இருந்து உங்களை பாதுகாப்பார். ஏப்ரல் இருபத்தி ஆறில் நடைபெறக்கூடிய ராகு கேது பயிற்சியும் முன்னேற்றத்தை உண்டாக்கும். நெருக்கடிகள் விலகும். ஆறாவது இடத்துல ஆட்சியாக சஞ்சரிக்கக்கூடிய சனியோடு ராகுவும் இணையறதுனால ஆற்றல் அதிகரிக்கும். எதிரிகள் உங்களிடம் சரணடைவாங்க. உடல் பாதிப்பு விலகும். ஏப்ரல் முப்பது முதல் புதனுடைய சஞ்சார நிலையும் மே பதினொன்று வரை குருவின் சஞ்சார பார்வைகள் சாதகமாக இருக்கு. வேலைகளை முடித்து ஆதாயம் காண்பீங்க. நீண்ட நாள் திட்டம் முடிவுக்கு வரும். கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். மாணவர்களுக்கு உயர்கல்வி கனவு நனவாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சொத்து சேர்க்கை உண்டாகும். மாதம் முழுவதும் ஏழாவது இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் ஏப்ரல் இருபத்தி நாலு வரை ராகு, ஏப்ரல் முப்பது வரை புதன் என்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தடுமாற்றங்கள் ஏற்படுத்துவார். இது மனதில் ஆசைகளை உண்டாக்குற மாதிரி இருக்கு. அதன் காரணமாக குடும்பத்தில் பிரச்சனை, தொழிலில் கவனம் செலுத்த முடியாத நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள் பிரிவு ஏற்படலாம். குடும்பத்தினரை அனுசரிப்பது, வியாபார தொழிலை அக்கறை கொள்வது நல்லது. இக்காலம் உங்களுக்கு எல்லா வகையிலும் யோக காலமாக அமைஞ்சாலும் சில பிரச்சனைகள் சந்திக்க வேண்டியது இருக்கு. அதனால கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபது, அதிர்ஷ்ட நாள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாலு, பதினெட்டு, அப்புறம் இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு, மேலே வந்து ஐந்து, ஒன்பது, பதினாலு. உங்களுக்கு பரிகாரம் என்னன்னா திருத்தணி முருகனை வழிபாடு செய்யணும். இதை நீங்கள் செய்தீங்கன்னா நன்மையானது உங்களுக்கு நடக்கும். ஸோ அவ்வளோதாங்க. உங்களோட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கு ஏற்ப இந்த சித்திரை மாதம் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கன்னி ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை வந்து இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலா ராசிக்காரங்களுக்கு இதே போல் என்ன நடக்குங்கிற தாள்களோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.